அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம்முடைய DAY 4 காலை மாலை துவாவை பார்க்கலாம். இது உங்கள் தினசரியில் நிம்மதியையும் Allah வின் அருளையும் தரும். காலை துவா. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்த பின் சொல்ல கற்றுக் கொடுத்தார்கள். ஒழு உடலை சுத்தப்படுத்துவதோடு அல்லாமல் நம் உள்ளத்தையும் சுத்தமாக்குகிறது. தௌபா செய்யும் ஒருவரை Allah மிகவும் விரும்புகிறான். அதனால் ஒவ்வொரு காலை ஒழுவுக்கு பின் இந்த துவாவை சொன்னால் ஒருவர் Allah வின் பாதுகாப்பிலும் அருளிலும் இருப்பார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவா: அல்லாஹும்ம அஜ்அல்னி மினத் தவ்வாபீன் வஜ்அல்னி மினல் முததக்கிரீன். இந்த துவாவின் பொருள்: யா Allah, என்னை தௌபா செய்பவர்களில் ஒருவனாகவும் தூய்மையுள்ளவர்களில் ஒருவனாகவும் ஆக்கி அருள்வாயாக. மாலை திக்ர். இந்த திக்ர் தஸ்பீஹ் ஃபாத்திமா என்று அழைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். படுக்கைக்கு செல்லும் முன் இந்த திக்ரை சொன்னால் மன அமைதி வரும், சோர்வு நீங்கும், Allah வின் அருகாமை கிடைக்கும். அதனால் மாலை நேரத்தில் இந்த திக்ருகளை சொல்லுங்கள். இது சிறியதாக தோன்றினாலும் Allah வின் முன் மிகப்பெரிய பலன் தரும். அந்த சிறப்பு வாய்ந்த திக்ருகளில் முதலாவது திக்ர் சுப்ஹான் Allah 33 முறையும், அல்ஹம்துலில்லாஹ் 33 முறையும், அல்லாஹு அக்பர் 34 முறையும் ஓத வேண்டும். காலை மாலை துவாவுடன் உங்கள் வாழ்க்கை அமைதியாகட்டும். இன்றைய DAY 4 காலை மாலை துவாவை சொல்லி பழகுங்கள். நீங்கள் இந்த துவா மற்றும் திக்ரை தினமும் சொல்வீர்களா? சொல்வீர்கள் என்றால் கமெண்டில் இன்ஷா Allah என்று எழுதுங்கள். இன்றைய வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.